புதுசாக வந்திருக்கிற Subscribersக்கு இந்த மசாலா முருங்கைக்காய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. இது ஒரு அஞ்சு முருங்கைக்காய் எங்கள் வீட்டில், அதாவது நம்ம வீட்டில் பறித்த முருங்கைக்காய் தான். நல்லா சதப்பிடிப்பாக இருக்கும். இதுக்கு பார்த்துக்கோங்க, ஒரு முக்கால் ஸ்பூன் சீரகம், ஒரு முக்கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு, ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பதினஞ்சு இருபது வேர்க்கடலை, அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் அரை மூடி தேங்காய்ங்க. அந்த அரை மூடி தேங்காயோட இப்போ சொன்ன பொருள்களெல்லாம் நீங்கள் சேர்த்து மொத்தமாக அரைச்சிக்கணும். அதுக்கு பிறகு தக்காளி வெங்காயம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து அதுக்கு பிறகு தான் போடுறோம். மொதல் இந்த தேங்காய் கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, அடுத்து குழம்பு மிளகாய் தூள் கிடையாதுங்க, இது ஒரு கறி மசால் பொடி தான். கறி மசால் பொடினா நிறைய இந்த பட்டை சம்பளம் அதெல்லாம் இருக்காது. மற்றபடி அது கறி குழம்புக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கிற குழம்புக்கு பொடி அந்த மாதிரி ஒன்று அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பொடியோட தேங்காய் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்கு பிறகு தக்காளி வெங்காயத்தையும் அதோட சேர்த்து அரைச்சிட்டுங்க. இதெல்லாம் நம்ம இன்னும் சட்டியை பற்ற வைக்காமே அந்த முருங்கைக்காயை போட்டுட்டு அந்த மசாலாவையும் போட்டு எல்லாத்தையும் அரைச்ச மசாலா எல்லாத்தையும் வலிச்சு போட்டு உப்பு போட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. நல்லா வெந்த பிறகு அதுக்கு பிறகு இந்த தேங்காய் எண்ணெயில் தான் தாளித்து விட்ருக்கேன். அப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது கொஞ்சோண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து கொட்டியாச்சு. அடுத்தது இந்த பக்கம் ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதமும் ஒரு பக்கம் ஏற்றி விட்டுட்டேங்க. இந்த மசாலா வந்து சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதே சைட் டிஷ், அந்த முருங்கைக்காய் சைட் டிஷ்ஷாக வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரசம் ஊற்றிக்கிட்டு தொட்டுக்கவும் செய்யலாம்.